Hello friends, welcome back to VM லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்குறோம், என்னடா காரில் போகிற மாதிரி காட்டுறேன்னு பார்க்கிங்களா? வேணும் இல்லைங்க, ஊர் சுற்றலாம் வாங்க தான். நம்ம ஊர் சுற்ற போகிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தென்காசி போய்கிட்டு இருக்கோம். தென்காசி போகிற வழியில் உங்களுக்கு வியூஸ்லாம் காட்டும். எங்கள் ஊர் எப்படி இருக்குது. முந்தி திருநெல்வேலி தென்காசி எல்லாம் ஒன்றா தான் இருந்து இப்போ தான் தனி மாவட்டமாக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வந்து தென்காசி நம்ம கூட தான் சேர்ந்துருந்தாங்க. ஸோ இப்போ தனி மாவட்டமாக கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தென்காசி சுற்றி போகும்போது போகிற வழி பார்த்திங்கன்னா தென்னை மரம், இயற்கை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, பாட்டு கேட்டு போகிறது ஐயோயோயோயோ வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு இளையராஜா சாங்ஸ் இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டுட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஃபேமிலியாக போகும்போது நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா பாட்டு நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி தான் போனோம். ரொம்ப அவசரமாக போகலை. ஒன் டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுமே போகணும். ஒன்று நம்ம வெளியே போகக்கூடாது. வீட்டை விட்டு வெளியே போயிட்டோன்னா காலையில் போனால் நைட் வரணும். அப்படி ஒரு ட்ராவலை தான் நம்ம பார்க்கணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு லாங் ட்ராவல், எனக்கு எப்போவுமே ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். எங்கே கூப்பிட்டாலும் ஸோ ஓகே காராக என்ஜாய் பண்ணி அப்படியே போயிடலாம் அப்படின்னு நினச்சி நான் போவேன். ஸோ அதனால் எனக்கு ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். அப்படி போன இடம் தான் இது. அப்படி போகும்போது நம்ம தென்காசி பற்றி நாங்கள் அப்புறம் டேம் இருக்குது, நிறைய ஃபால்ஸ் இருக்குது, வானதீர்த்தம். வானதீர்த்தத்தில் தான் நம்ம இந்த ரோஜா படம் ஷூட்டிங்ஸ்லாம் எடுத்தாங்க. போட் போகும். ஸோ நம்ம போட்டில் போய் அந்த வானதீர்த்தத்தை போய் பார்க்கலாம். வானதீர்த்தத்தை போயிட்டிங்கன்னா நம்ம அங்கேயும் ஃபால்ஸ் உண்டு. ஐந்தருவி, மெயின் அருவி, குற்றாலம் ஃபால்ஸு, எத்தனையோ வகை ஃபால்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ஃபால்ஸும் நீங்கள் போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஐந்தருவி. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே தண்ணி வந்து ரொம்ப திடு திடு திடுன்னு வராது, கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்கவே. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, அங்கங்கே பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, பலாப்பழம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தென்காசி பொறுத்த வரைக்கும் சீசன் டைமில் வந்தீங்கன்னா குளிச்சுட்டு போகலாம். அதே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் வகையும் கிடைக்கும். நீங்கள் இப்போ சமயத்தில் நீங்கள் பேப்பரில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ரூட்ஸுக்காண்டி வெளிநாட்டிலேருந்து ஒரு பெண் வந்து இந்த ஃப்ரூட்டு அந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்குன்னுக்காண்டி அந்த சீசனுக்கு வருவாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் சாப்பிட்லாம், வாங்கிட்டும் போகலாம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் இங்கே கிடைக்கும். டவுன் வந்து சூப்பராக இருக்கும். அது நல்ல ஒரு பாக்கெட் 10 ரூபா இல்லை 20 ரூபா சொல்லுவாங்க மேக்ஸிமம். சரி, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். அது டவுனு, நொங்கு, பனங்கிழங்கு, வேர்க்கடலை, இந்த மாதிரி நிறைய நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம தான் சோத்து நமக்கு சோறு தானே முக்கியம், நம்ம வாழதே சாப்பிட்றதுக்காண்டி அப்படின்னு நம்ம போகிற வழியில எல்லாம் சாப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும். இது வந்து தென்காசியில் இந்த மலை மேலே முருகன் கோயில், அது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, திருமலை கோயிலா திருமலை கோயிலா அது உண்டு. அந்த கோயில் வந்து பார்க்க நம்ம மேலேருந்து பார்க்க வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்காசி ஃபுல்லாக நமக்கு கவர் ஆகுற மாதிரி இருக்கும் பார்க்கவே. காற்று நம்ம மேலே முந்திலாம் நாங்கள் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா படி ஏறி போவோம். இப்போ வந்து கார் போகிறதுக்குன்னு இடம் விட்டுருக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு ரோ ஒரு இது சுற்றணும். சுற்றினா மலை மேலே கோயிலில் போய் முருகரை போய் பார்க்கலாம். கூட்டமும் இருக்காது, அமைதியான ஏரியா, நல்ல தரிசனம் கும்பிடலாம். சாமி சூப்பராக இருப்பார். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து அங்கேயும் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் சாப்பிட்னாலும் சாப்பிடலாம், இல்லை கடையில் சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். ஸோ நீங்கள் வந்து கடைக்கு போனீங்கன்னா இதுக்கு தாண்டி தான் செங்கோட்டைன்னு வரும். அந்த செங்கோட்டையில் வந்து நம்ம பார்டர் கடை புரோட்டா நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஓகே, நம்ம பார்டர் கடை புரோட்டாவோட பார்த்தீங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புரோட்டாவோட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பிரியாணி தான். எல்லோரும் பார்டர் கடைனாலே புரோட்டா புரோட்டாம்பாங்க. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் பிரியாணி தான் பிடிக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நான் அங்கே வர்றதுக்கு ட்ராவல் பண்ணி வரும்போது மறு நைட் ஆகிட்டு அப்புறம் தென்காசியில் பெரிய காசி விஸ்வநாதர் கோயில் இருந்துச்சு. ஸோ அங்கே அப்போ தான் கும்பாபிஷேகம் கழிச்சு 41 நாள் அதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்புனால ஸோ அந்த கோயிலை போய் பார்த்தோம். ஸோ வெளியே நின்று உள்ளுக்குள்ளே கேமரா not allowed, வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்பப்போ அந்த கோபுரம் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். அப்பப்போ நான் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் நான் போட்டிருப்பேன். ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது ரிட்டர்ன் வரும்போது தென்காசியில் வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுறது வந்து கொஞ்சம் மழை சாரல் மாதிரி விழ ஆரம்பிச்சது. அந்த மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. உண்மையில நல்லா என்ஜாய் பண்ண இடம் தான். நம்ம இப்படி நீங்கள் இங்கனக்கெல்லாம் எங்கேயாவது சுற்றி பார்க்கலாம் போனாலும் நீங்கள் இப்படி வேணால் போகலாங்க. நீங்கள் தென்காசிக்கு வந்தீங்கன்னா அந்த குற்றாலம் அருவி இல்லை இதுக்கெல்லாம் போங்க. கோயில் குளத்துக்கு போங்க, நல்லா இருக்கும். முருகர் கோயில், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கப்புறம் மெயின் அருவி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில், முருகர் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். பாட்டு கேட்டுகிட்டே போங்க. எனக்கெல்லாம் பாட்டு கேட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ராவலிங்கில் என்ன மாதிரி பாட்டு கேட்பீங்க? நல்லா வந்து ஃபோக் சாங்ஸ் மாதிரி கேட்பீங்களா, இல்லைன்னா மெலோடி சாங்ஸ் கேட்பீங்களா? என்னைய பொறுத்த வரைக்கும் மெலோடி சாங்ஸ் கேட்க பிடிக்கும். ஃபோக் சாங்ஸ்னால் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. எனக்கு ஃபோக் சாங்ஸோட மெலோடிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மெலோடி கேட்டுட்டு அப்படியே போயிட வேண்டியதான். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பப்போ பாறை இதெல்லாம் பார்க்கறது நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து பாட்டு கேட்டுகிட்டே போகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. போகிற வழியில் குரங்குலாம் ஏகப்பட்ட குரங்குங்க. நமக்கு என்னமோ இந்த கொடைக்கானலுக்கு போன எஃபர்ட் வருது. இந்த ஏரியா பார்க்கவும் இந்த கிராஸ் பண்ணும்போது வந்து எனக்கு போகும்போது வந்து கொடைக்கானல் போகிற எஃபெக்ட் தான் வந்துச்சு. ஸோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் தென்காசி பக்கத்தில் இருக்கீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் போய் பாருங்கள். தென்காசியில் நிறைய என்டர்டெயின்மெண்ட் இடம் நிறைய இருக்குது. போட்டிங் போகிறதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் டைம்லன்னு பார்த்தீங்கன்னா போட்டி மாதிரி நடத்துவாங்க, அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது ப்ரோக்ராம்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மரத்தில் பார்த்தீங்கன்னா பலாப்பழ மரம் நான் பார்த்தேங்க. இப்போ நம்ம ஊர் சைடுனாலே பலாப்பழம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து கேரளா, இது வந்து கேரளா பார்டர். அப்புறம் நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிற இடம்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.